நட்சத்திர மண்டலங்களில் சுக்கர பகவானையே நட்சத்திர அதிபதியாக கொண்ட தனுசு ராசியில் வரும் பூரணம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த பல வருஷங்களாக சந்திச்ச சரிவுகள்ல இருந்து மீண்டும் புதிய அத்தியாயத்தை உருவாக்கும் பயிற்சியாக பதினெட்டு மாதங்களாக ஒன்றரை வருஷமாக இந்த பயிற்சி இருக்குங்க சவால் விட்ட எதிரிகளுக்கு எல்லாம் தக்க பதிலடி கொடுக்கும் காலகட்டமா அமையும் உங்களை யாரெல்லாம் தோற்கடிக்க நினைச்சாங்களோ அவங்களே தோற்று போகும் காலகட்டமா அமையும் என்னக்கா ராகு பகவான் சுகஸ்தானத்துல இருந்து தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு போறாரு அதே போல கேது பகவான் தொழில் ஸ்தானத்துல இருந்து வாக்கிய ஸ்தானத்துக்கு போறாருங்க இவங்க ரெண்டு பேருமே போற இடம் அட்டகாசமா அற்புதமா தான் இருக்கு அவங்க அந்த இடத்துக்கு போறது பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு மனசுக்குள்ள இருந்த பயம் மறைந்து தைரியம் உண்டாகும் இதுவரைக்கும் சோர்வாக இருந்த உங்களுடைய உடல் நலனும் மனநலனும் புத்துணர்ச்சி அடைந்து வீரியமா ரொம்ப ஸ்பீடா உங்களுடைய கடமைகளை முடிப்பீங்க விதியை மீறி கோட்டீஸ்வர யோகத்தை புடிச்சு இழுப்பீங்க உங்களுடைய லெவல் உங்களுடைய ஸ்டேட்டஸ்

சனி பகவான் ஏகப்பட்ட மன குழப்பங்களையும் தேவையில்லாத டென்ஷனையும் நிறைய ஏமாற்றத்தையும் கெட்ட பெயரையும் ஏற்படுத்தி கொடுத்திருப்பாரு கூடவே ராகு பகவான் பெருசு பெருசா ஆசைகளை கொடுத்திருப்பாரு ஏகப்பட்ட விஷயங்கள்ல தப்பு தப்பான ஐடியாவை நீங்க ஃபாலோ பண்ணி அதன் மூலமா மனசுக்கு சந்தோஷமே இல்லாத பல விஷயங்களை நீங்க அனுபவிச்சிருப்பீங்க இப்போ ராகு பகவான் சுகபோக காரகன் அசுரன் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுப்பாருங்க அதுவும் ராட்சசத்தனமான அதிர்ஷ்டத்தை கொடுப்பாரு கடுகளவு இருக்கிறத மழை அளவு வளர வச்சு கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம் உங்க மனசுக்குள்ளேயே புதிய தெம்ப கொடுப்பாரு புதுசா ரத்தம் பாஞ்ச மாதிரி சுறுசுறுப்பா துடி இருப்பீங்க இருப்பீங்க ஆற்றலுக்கு சக்திக்கு பலத்துக்கு ராகு பகவானை போல யாருமே இல்ல அப்படின்னு சொல்லலாம் வணக்கம் என் நண்பனையர்களே நான் உங்கள் சிதம்பரம் யுவராஜா பேசுகிறேன் எல்லாரும் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா இதுக்கு பிறகாவது நீங்க நல்லா சூப்பரா தூளா அட்டகாசமா ஆனந்தமா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மை படைத்த கடவுளையும் நவ பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் இப்போ ஸ்டார்ட் பண்றேன் நீங்க எல்லாரும் ஆவலுடன் எதிர்பார்த்த ராகு கேது பயிற்சி வந்துடுச்சிங்க முக்கியமா யாருக்கெல்லாம் ஜோதிடத்தின் மேல நம்பிக்கை இருக்கும் அவங்க எல்லாரும் எதிர்பார்க்கறது திடீர் அதிர்ஷ்டம் வேணும் பணப்புழக்கம் வேணும் சுகபோகமா வாழணும் அப்படின்னாக்கா ராகு

ஏற்படுத்தி கொடுக்கும் சக்தி இந்த ராகு பகவானுக்கு இருக்குங்க அதனாலதான் ராகு போல் கொடுப்பார் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய கூற்றே இருக்கு அப்பேர்பட்ட ராகு கேது பயிற்சி திருக்கடைந்த பஞ்சாங்க முறைப்படி மே மாதம் பதினெட்டாம் தேதி இரண்டாயிரத்தி வருடமும் நடக்க போதுங்க ராகு பகவான் மீன ராசியில இருந்து கும்ப ராசிக்கு ரிவர்ஸ்ல தான் வராரு ஏன்னா எப்பயுமே அவங்க ரிவர்ஸ்ல வர கிரகம் சாயா கிரகம் நிழல் கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க கேது பகவான் கன்னி ராசியில இருந்து சிம்ம ராசிக்கு போறாரு இப்பேற்பட்ட ராகு கேது பயிற்சி உங்களுடைய ராசிக்கு ஒரு சதவீதம் சதவிகித நட்பலன்களை வழங்க போதுங்க அதுல எந்த மாற்றமும் இல்ல பூரண நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் உங்க வீட்டுக்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை லக்ஸரியான பொருட்களை வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு வம்பு வழக்குகளிலும் வெற்றிகள் கிடைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில வளர்ச்சி உண்டாக தொடங்கும் திடீர்னு வெளிநாட்டுக்கு போறதுக்கான விசா கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு இதன் மூலம் புதிய வாய்ப்புகளை பெறுவீங்க புதிய வேலைகள் கிடைக்கும் புதிய வருமானம் உண்டாகும் புதிய தொழில் உண்டாகும் அது அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு உங்களை நல்லாவே பார்த்துக்கும் அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா இந்த காலகட்ட காலகட்டத்தில் குரு பகவானும் அட்டகாசமான இடத்துல இருக்காரு அற்புதமான பலன்களை தர போறாரு நீங்க முன்னாடி பெரிய அளவுல பெயர் பெற்றிருக்கலாம் நல்ல வேலை செஞ்சிருக்கலாம் அதன் மூலம் நல்ல பெயரை வாங்கி வச்சிருந்திருக்கலாம் செய்யாத ஒரு தப்புக்காக ஒரு சிலர் தண்டனைகளை அனுபவிச்சிருப்பாங்க இந்த காலகட்டத்தில் உங்களுடைய இழந்த அடையாளத்தை விட மிக பெரிய ஒரு அடையாளத்தை உருவாக்குவீங்க உங்க கூட இருக்கிற அனைவருமே கொண்டாடும் அளவுக்கு வரலாற்றை படைக்க போறீங்க அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா இதுவரைக்கும் கூடவே நண்பர்களின் போர்வையில் இருந்த எதிரி எதிரிகளின் மாய வலையில சிக்கி தவிச்சிருப்பீங்க அவங்களை நம்பி நிர்கதியா நிறைய பேர் இருந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு போன் பண்ணிருக்கீங்க ஆனா இது நீங்க தல நிமிர்ந்து நிற்கும் எதிரிகளை ஓடவிடும் காலகட்டமா இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு அமையுங்க உங்க மேல யாரெல்லாம் பாசம் காட்டலையோ உற்றார் உறவினராக இருக்கட்டும் நண்பர்களா இருக்கட்டும் காதலா இருக்கட்டும் திருமணம் செய்தவர்களா இருக்கட்டும் கணவன் மனைவியா இருக்கட்டும் குடும்பமா இருக்கட்டும் அவங்க எல்லாருமே உங்க மேல பாசமா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உடல் உபாதைகளா இருந்தாலும் சரி குழப்பங்களா இருந்தாலும் சரி விலகும் எல்லாமே சுறுசுறு சுறுப்பா புத்துணர்ச்சியுடன் இருக்கும் முடிஞ்ச வரைக்கும் திரும்ப திரும்ப ஒரு விஷயம் செலவு வைக்குது குறிப்பா ஏதாவது ஒரு வண்டி வச்சிருக்கீங்க அந்த வண்டிக்கு அடிக்கடி செலவு பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா அந்த வண்டியை மாத்திட்டு புதுசா ஒரு வண்டி வாங்குங்க அதற்கேற்ற வாய்ப்புகள் இருக்கு வண்டி வாங்கின சேர்க்கை அதிகரிக்கிறதுக்கான காலகட்டமா தான் இது இருக்கும் இந்த ஒன்றரை வருஷம் இருக்கும் நிறைய பேர் வீடு நிலம் மனை வண்டி வாகனம் பொன் பொருள் ஆடை ஆபரணம் வாங்கி குவிப்பதற்கான காலகட்டமா இந்த ஒன்றரை வருஷம் இருக்குங்க முடிஞ்ச வரைக்கும் எல்லா விஷயத்தையுமே சீக்கிரா வச்சுக்கோங்க பின்னாடி உங்களை பத்தி தப்பா பேசுவாங்க யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னே தெரியாத சூழ்நிலையில நீங்க இருப்பீங்க அதனால யார்கிட்டயுமே எந்த சீக்கிரட்டையுமே சொல்லாதீங்க இல்லனா பழைய நண்பர்களால உங்களை காட்டி கொடுக்கப்படும் நிலை ஏற்பட வாய்ப்பு இருக்கு அதனால யார்கிட்டயுமே முக்கியமான சீக்கிரட்ட சொல்லாம மறவாம பக்குவமா இருங்க யாராவது நம்ம கிட்ட எப்படி பாருக்கீங்க அப்படின்னு கேட்டாக்கா ஏதோ இருக்க அப்படியே போதுங்க ஒன்னும் பெருசா இல்லங்க ஏண்டா இருக்குன்னு இருக்கேன் இருக்க இந்த மாதிரி எல்லாம் சொல்றாங்கல்ல அந்த மாதிரி சொல்ற அந்த வார்த்தையே ஒரு நெகட்டிவான வார்த்தை இது அறிவியல் பூர்வமா நிரூபிச்சிருக்காங்க உங்ககிட்ட யாராவது எப்படி இருக்கீங்கன்னு கேட்டாக்கா சூப்பரா தூளா அட்டகாசமா ஆனந்தமா இருக்கன்னு சொல்லி பழகிப்பாருங்கள அந்த வார்த்தையே உங்களை நல்லா வாழ வைக்குங்க நான் சொல்றது உண்மை இது வேணா நீங்க கூகுள்ல கூட சர்ச் பண்ணி பாருங்க உண்மையாலுமே உங்களுக்கு காலகட்டம் அப்படி தான் இருந்தது ஆனா அது கட்டாயம் மாறங்க மாறியே தீரும் அதற்கான கவகட்டம் தான் இது உங்க மேல நீங்க நம்பிக்கை வைங்க ஏன்னா நம்ம பேசுற ஒவ்வொரு வார்த்தைக்கும் சக்தி இருக்கு இதுதான் லா ஆஃப் அட்ராக்ஷன் இந்த பிரபஞ்சமே அப்படிதாங்க டிசைன் பண்ணப்பட்டிருக்கு இந்த காலகட்டத்துல நீங்க உண்மையாலுமே சூப்பரா அட்டகாசமா வாழ போறீங்க அதற்கேற்ற கிரகங்கள் சப்போர்ட் உங்களுக்கு இருக்கு ஒரு கிரகம் துணை இல்ல அப்படின்னா கூட மற்ற கிரகம் துணையா இருக்கிற காலகட்டம் தான் இந்த ஒரு வருடம் பதினெட்டு மாதங்கள் அப்படின்னு சொல்லாங்க உண்மையாலுமே சொல்றேன் நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு

யாரை நம்பி நீங்க பணம் கொடுத்தீங்களோ ஏமாந்தீங்களோ அவர்களே திரும்ப வந்து உங்களிடம் பணத்தை கொடுக்க வாய்ப்புகள் நிறையவே இருக்கு உங்க மேலயும் அவங்களுக்கு பயம் வரும் பன்னிரெண்டாவது வீட்டுல இருக்கிற ராகு பகவான் சுபவரைய ஸ்தானத்துல இருக்கிறதால கூடவே குரு பகவானுடைய பார்வையில வந்து அமர்றதால உங்களுடைய வேலையில உங்களுடைய தொழில்ல இடம் மாற்றம் ஊர் மாற்றம் தொழில் மாற்றம் வேலை மாற்றம் அட்லீஸ்ட் வீடு மாற்றம் என்று நடக்க வாய்ப்புகள் இருக்கு அந்த மாற்றங்கள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கைக்கு நல்லதை கொடுக்கும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சில விஷயங்கள் கொஞ்சம் தாமதமா ஆகலாம் ஆனா அதுல வர ரிசல்ட் உங்களுக்கு அனுகூலமா இருக்கிறதுக்கு நைன்ட்டி வாய்ப்புகள் இருக்குங்க அதனால ஒரு விஷயத்துல இறங்குனீங்க அப்படின்னாக்கா அது முடியுற வரைக்கும் ஃபோகஸ்டா இருங்க கவனமா இருங்க வேலை தேடுறதா இருக்கட்டும் வேலையில முன்னேற்றம் பெறுவதா இருக்கட்டும் புடிச்ச இடத்துல வேலைக்கு சேர்றதா இருக்கட்டும் உங்களுடைய நண்பர்கள் உங்களுடன் படித்தவர்கள் உங்களுடன் வேலை செய்தவர்கள் என்று யாராவது ஒரு ஆள் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல துணையா இருப்பாங்க அதனால ரெஃபரன்ஸ்க்காக அவங்ககிட்ட பேசி பாருங்க வாய்ப்புகள் நிறையவே இருக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு உதவி உங்களுக்கு கிடைக்கும் ஒரு புதிய நபராலையும் இருக்கலாம் பழைய நபராலையும் இருக்கலாம் நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டுக்கு போவாங்க இந்த ராசியில இருந்து ஏன்னா வெளிநாட்டுக்கான கிரகம் இந்த ராகு பகவான் அவர் இப்பொழுது இருக்கும் இடம் உங்களுக்கு வெளிநாட்டுல வேலை வாங்கி தருவதற்கான இடம் அப்படின்னு சொல்லலாம் ஒரு சிலர் வெளிநாட்டுல இருந்து கிரீன் கிடைக்கலையே அப்படின்னு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டிலேயே தொழில் தொடங்குவதற்கான வெளிநாட்டிலேயே சொத்துக்கள் சேர்ப்பதற்கான வீடு மனை நிலங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு அதே நேரம் இந்த ஊர்ல இருக்கிறவங்களும் அவர்களுடைய ஆசைக்கேற்ப அதை பூர்த்தி செய்து கொள்ளும் விதமாக மனசுக்கு புடிச்ச வீட வாங்கறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு இடம் வாங்கி வீடு கட்டுறதுக்கும் வாய்ப்புகள் நிறையவே இருக்கு அதற்கேற்ற அதிர்ஷ்டத்தை இந்த ராகு பகவான் உங்களுக்கு கொடுப்பாரு உங்களுடைய உடல் நலத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே இந்த காலகட்டத்துல நிவர்த்தி ஆவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு சனி பகவானால கொஞ்சம் ஸ்லோவா இருப்பீங்க ஒரு சிலருக்கு சோம்பேறித்தனமா இருக்கலாம் அந்த விஷயத்துல இருந்து நீங்க வெளியில வந்துட்டீங்க அப்படின்னாக்கா எல்லாத்துலயுமே ஜெயிக்கலாம் ஒரு சிலருக்கு டைஜன் பிரச்சனை வரலாம் ஒரு சிலர் வயிற்று அதிகமா போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு தொப்பை வருவதற்கான என்னென்ன வாய்ப்புகள் இருக்கு ஒரு சொத்து பெருத்து போவாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல அது இந்த காலகட்டத்தில் கட்டாயம் நடக்குங்க அதற்கேற்றபடி நீங்க அதை மேனேஜ் பண்றதுக்கு தேவையான எக்ஸசைஸ் பண்ணுங்க வாக்கிங் போங்க ஜாகிங் போங்க உடம்ப ஃபிட்டா வச்சுக்கோங்க அதே போல வேலை பலு அதிகமாக இருக்கும் அதற்கேற்ற வருமானங்களும் நிறைய இருக்கும் இரவுல ரொம்ப நேரம் முழிச்சிருந்து வேலை செய்யற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் அமையலாம் முடிஞ்ச வரைக்கும் நைட்ல நல்லா தூங்க ட்ரை பண்ணுங்க இது வரைக்கும் யாரெல்லாம் நம்மளுக்கு கஷ்டத்தை கொடுத்தாங்களோ அவங்களுக்கே அந்த கஷ்டத்தை திருப்பி பல மடங்க கொடுக்கற சக்தியை சூழ்நிலையை ராகு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு சில நேரம் யாரோ செஞ்ச வேலைக்கு உங்களுக்கு பலன் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு பத்து வருஷமா பாத்தீங்க அப்படின்னாக்க உழைப்புக்கு பலன் வேற யாரோ அனுபவிச்சாங்க இவங்களுக்கு பலனே கிடைக்கல இந்த காலகட்டத்தில் அது அப்படியே உள்டாவா ரிவர்ஸ்ல நடக்கும் அப்படின்னு சொல்லலாம் பண வரவு எக்கச்சக்கமா வந்து உங்களை திக்குமுக்காட வைக்கும் அதன் மூலமா சேமிப்பு அதிகரிக்கும் வெளியூர் பயணம் மேற்கொள்வதற்கான யோகம் உண்டாகும் அதே நேரம் குடும்பத்துல கணவன் மனைவி இடையே அந்யோன்யத்தை மெயின்டைன் பண்றது உங்க கையில தான் இருக்கு எல்லாத்திலயுமே எத்திக்கலா போங்க இந்த ராகு பகவான் கூட சேர்ந்து குரு பகவான் அவங்களுக்கு துணையா இருக்கிறது இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு நினைச்சதெல்லாம் நடக்கும் கேட்டதெல்லாம் கிடைக்கும் தொட்டதெல்லாம் தொடங்கும் வச்சதெல்லாம் விளங்கும் அப்படின்னு சொல்லாங்க சில நேரம் நைன்டி நீங்க எடுக்கிற முயற்சிகள் ஜெயிச்சாலும் சில நேரம் தடைகள் தாமதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு பணவரவு வரவு இருக்குங்க உங்க குடும்பத்தின் தேவைகளை இதுவரைக்கும் பூர்த்தி செய்ய முடியாம போயிருக்கலாம் ஆனா இப்போ பக்காவ பூர்த்தி செய்வீங்க கனவ மனைவிக்கிடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் பெரிய அளவுல பிரச்சனை கிடையாது பொன் பொருள் சேர்க்கை ஆடை ஆவரண சேர்க்கை வண்டி வாகன சேர்க்கை இடம் மனை நிலம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயத்துல நீங்க சேர்ப்பீங்க சொத்துக்கள் சேர்ப்பீங்க நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க என்னதான் சின்ன சின்ன தடைகள் ஏற்பட்டாலும் காரிய அனுகூலம் கட்டாயம் நடந்தே தீரும் இவர்களுடைய தொழில் வியாபாரம் பொறுத்த வரைக்கும் கூட்டாளிகள் மற்றும் தொழிலாளர்களின் ஒத்துழைப்பு மிக சிறப்பா இருக்கும் பல பெரிய மனிதர்களின் உதவிகளும் கிடைக்கும் புதிய புதிய வாய்ப்புகள் தேடி வந்தாலும் பெரிய முதலீடுகளை செய்யும் பொழுது கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது வேலை செய்யறவங்க வேலை செய்யற இடத்துல நல்லா வேலை செய்ய சுறுசுறுப்பா வேலை செய்வாங்க கடந்த காலகட்டத்துல இருந்த அந்த மந்த தன்மை இருக்கிறது இந்த காலகட்டத்துல குறையுங்க மிதமா இருந்த உங்களுடைய வாழ்க்கை இப்போ வேகம் எடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் அதே நேரம் உடன் இருப்பவர்கள் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருப்பாங்க சிலருக்கு எதிர்பாராத இடம் மாற்றங்கள் ப்ராஜெக்ட் புதுசா வேற ப்ராஜெக்ட்டுக்கு போறது ப்ரமோஷன் கிடைக்கிறது இது எல்லாமே இருக்கும் அடுத்த சைட்ல பாத்தீங்க அப்படின்னாக்க உயர் அதிகாரிகளிடம் பேசும்பொழுது பேசல நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்ப நல்லது ஒரு வேலையை முடிக்க முடியும் அப்படின்னாக்க முடியும்னு சொல்லுங்க முடியல அப்படின்னாக்க முடியாதுன்றத மூஞ்சிக்கு நேரம் சொல்லுங்க முடியும்னு சொல்லிட்டு நிறைய வேலையை வாங்கி வச்சுக்கிட்டு எந்த வேலையும் செய்ய முடியாம கெட்ட பேர் வாங்குறத முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்க ஒரு அலுவலகத்துல ஒரு பெரிய பொசிஷன்ல இருக்கீங்க டீம் லீடரா இருக்கீங்க

வேலை செய்யற இடத்துல ஊதிய உயர்வு இன்கிரிமெண்ட் பதவி உயர்வு குடும்பத்துல திருமணம் ஆகி கணவன் மனைவி அப்படின்ற உயர்வு குழந்தை பிறந்து தாய் தந்தை அப்படின்னு உயர்வு தொழில் தொடங்கி தொழில் அதிபர் அப்படின்னு உயர்வு நிறைய சம்பாதித்து சொத்து சேர்த்து லட்சாதிபதி கோட்டீஸ்வரன் மல்டி மில்லியனர் அப்படின்னு உயர்வு இப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட உயர்வு ஏகப்பட்ட லாபம் உங்களுடைய வாழ்க்கையில இந்த காலகட்டத்துல நடந்தே அதுல எந்த மாற்றமும் இல்ல குறிப்பா நீங்க எந்த லெவல்ல இருக்கீங்களோ அதுல ஒரு படி ரெண்டு படி முன்னாடி போறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு ஆயிரங்களை சம்பாதித்தவர்கள் பல ஆயிரங்களையும் லட்சங்களை சம்பாதித்தவர்கள் பல லட்சங்களையும் கோடிகளை சம்பாதித்தவர்கள் பல கோடிகளையும் சம்பாதிக்கும் வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் கிடைத்தே தெரியும் அதுல எந்த மாற்றமும் இல்ல முக்கியமா சொல்ல போனாக்கா பூரணம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா அறிவுரைகளை ஆயிரம் பேர் கிட்ட கேட்டாலும் சரி இறுதி முடிவு உங்கள்தான் இருக்கும் இந்த காலகட்டத்தில் நிறைய ஐடியாஸ் வரும் அதை நீங்க சூப்பரா பயன்படுத்தினீங்கன்னாக்கா அட்டகாசமா இருக்கும் ஜெயிக்கிறமா எடுத்து எடுத்த காரியத்தை முழுசா முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராகு பகவான் உங்களை அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பாரு கேது பகவான் கெட்ட விஷயங்கள்ல இருந்து உங்களை விலக்கி வைப்பாரு வேலை சூப்பரா தான் இருக்கும் இப்போ ராகு பகவான உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை லாபங்களை கொடுக்கக்கூடிய ஸ்தானத்துக்கு வந்ததால திடீர் அதிர்ஷ்டம் திடீர் லாபம் வந்து உங்களை திக்குமுக்கான வைக்கும் அப்படின்னு சொல்லலாம் இந்த ராசில இருந்து இதுவரைக்கும் நிறைய பேர் நம்ம கிட்ட போன் பண்ணி நிறைய பேருக்கு அவங்க பசங்களுக்கு ஃபீஸ் கட்ட முடியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க இருக்கிறாங்க நம்மளும் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணிருக்கோம் அப்படி இருந்த உங்களுடைய வாழ்க்கை இந்த காலகட்டத்துல மாறுங்க நிறைய பேர் கடனை வச்சிருக்கீங்க கடன் கட்ட முடியாம திணறி இருக்கீங்க அந்த கடன்கள் எல்லாமே ஒன் பை ஒன்னா இந்த காலகட்டத்தில் கிளியர் ஆகும் அதற்கேற்ற அளவுக்கு வேலை இல்ல அப்படின்றவங்களுக்கு வேலை நல்லாவே கிடைக்குங்க வருமானத்தை வாய்ப்புகள் நிறைய இருக்கு இந்த ராகு பகவானும் பகவானும் சேர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு பல மடங்கு லாபத்தை மகத்தான திருப்பங்கள் நிறைய இந்த காலகட்டத்தில் நடந்தே தீருங்க மே மாசத்துக்கு பிறகு குறுப்பெயர்ச்சி உங்களுடைய வாழ்க்கையில உங்களை சாதிக்க வைக்கும் பயிற்சி அப்படின்னு சொல்லலாம் அதிர்ஷ்டம் பின்னி பெடல் எடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் மகாலட்சுமிய உங்க வீட்டுக்கு வந்து சேர போட்டு மருந்து உங்களுக்கு என்ன பார்த்து வேணும் அப்படின்னு கேட்டு வரங்களை அள்ளி தரும் ஒரு காலகட்டமா உங்களுக்கு அமையுங்க வேலை தொழில் வருமானம் வேலையில முன்னேற்றம் ப்ரமோஷன் இன்கிரிமெண்ட் தொழில் வளர்ச்சி இது எல்லாமே கிடைக்கும் பணம் வரதா இருக்கட்டும் பொருளாதார முன்னேற்றமா இருக்கட்டும் இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்களை இந்த ராகு பகவானும் கேது பகவானும் சேர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு படிக்கட்டா செதுக்கி உங்களுக்கு பல மடங்கு லாபத்தை தர போறாங்க முயற்சி பண்ணாக்க எல்லாத்திலயுமே வெற்றிங்க கடவுள் மாதிரி ஒரு ஆள் ஒரு பர்சன் உங்க கூட இருந்து வழி அது உங்க கூட வேலை செய்யறவங்களா இருக்கலாம் உங்களுடைய நண்பனா இருக்கலாம் உங்க வீட்டுல இருக்கவங்களா இருக்கலாம் அவங்க கூட கொடுக்குற உங்களுடைய தொழில் நல்ல முன்னேற்றம் அடையும் அப்படின்னு சொல்லலாம் வேலை செய்யற இடத்துல நீங்க எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்கா நடக்குங்க கூட உங்களுக்கு சப்போர்ட்டா ஒத்துழைப்பா இருப்பாங்க ஒரு சிலருக்கு இடம் மாற்றம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு எது அவாய்ட் பண்ணாம அதை ஏத்துக்கோங்க அது உங்களுடைய எதிர்காலத்துக்கு ரொம்ப நல்லத கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் நிறைய பேரு அரசு வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க எக்ஸாம் சொல்லிட்டு நீண்ட நாட்களாக சொல்லி இருக்கீங்க உங்களுக்கு இந்த காலகட்டம் இந்த வருடம் அரசு வேலை கிடைக்கிறத நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு தடைப்பட்ட திருமணம் இனிதாக நடைபெறும் அதற்கான யோகமும் உங்களுக்கு இருக்கு இந்த நிமிடம் இந்த நொடி உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமா இருக்கணும்னு நான் இறைவனை வேண்டுகிறேன் திருமணம் ஆகி நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்குங்க மற்றபடி நான் சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படினாலே வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கங்க ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படினாக்கா நம்மள कांटेक्ट பண்ணுங்க ஃபோன் பண்ணுங்க நேரா வந்து பாருங்க கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க அறிவியல் கடவுள் ஜோதிட இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம் அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும் சொல்லிட்டு மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்தப் பதிவினை நான் நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்